Welcome to Madurai Spice Box. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
vendakkai fry பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். 1/4 கிலோ vendakkai எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி காம்பெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 1.5 டேபிள் ஸ்பூன். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். இப்போ வெண்டைக்காயை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெண்டைக்காயெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா எல்லாம் சேர்த்துக்கிடுவோம். கடலை மாவு, அரிசி மாவு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கிடுவோம் தேவையான அளவு. எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. லேசாக தண்ணி தெளித்து கலந்து விட்டுக்கோங்க கொஞ்சமாக. இப்போ பிணைஞ்சு வச்சாச்சு. இதை அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கிடுவோம். எண்ணெய் காயவும் அடுப்பை சிம்மிலே வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்ச எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.